அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா ஸ்ரீலங்கா ஏர்வேஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ தோஹா ஏர்போர்ட்டில் இருக்கோம். தோஹா ஏர்போர்ட்லேருந்து இப்போ நம்ம கிளம்பி சென்னை ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். நடுவில் நம்ம நிறைய விஷயங்களை பார்ப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது வந்து சவுண்டே இருக்காது இதில். அதனால் ஏரோப்ளேன் சவுண்டு மட்டும் இருக்கிறதுனால நம்ம கதையோடு பயணிக்கலான்று நான் கதை சொல்ல போகிறேன். விரும்புகிறவங்க கேளுங்க, விரும்பாதவங்களும் கேளுங்க. கதையை ஆரம்பிக்கலாமா? ஏன்னா ஃப்ளைட்டும் ரன்வேல கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு, போக போகுது. அதனால் நம்ம கதையை துவங்கலாம். கதை ஒரு வழியாக ஆரம்பிக்க போகுது, கேளுங்க. இது வந்து தன்னம்பிக்கை உள்ள கதை. இது எப்படின்னா ஒரு வியாபாரியின் கதை. நான் வந்து படிக்கிறேனா இல்லை கதை சொல்கிறேன்னா கரெக்டாக நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த பெல் பட்டனையும் அழுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ அடிக்கடி வந்து சேரும். அதேமாரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம கதைக்குள்ளே போகலாமா? நான் படிக்கிற மாதிரி இருந்தால் படிக்கிற மாதிரி சொல்லுங்கள். கதை நல்லா இருந்துச்சுன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஓகேவா? ஆரம்பிக்கலாமா? ஓகே. அவன் ஒரு வியாபாரி. எதிர்காலத்தில் பெரிய தொழிலதிபராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் சரியாக திட்டமிட்டு செயல்படாததால் அவன் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்தது. மிகுந்த கவலையில் ஆழ்ந்த அவன் வீட்டுக்குச் செல்ல மனமில்லாமல் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருந்த ஆற்றங்கரைக்கு போனான். அங்கே மெல்லிய நிலா வெளிச்சத்தில் ஆற்று மணலில் அமர்ந்து நினைவுகளை ஓடவிட்டான். வியாபாரத்தில் தோற்றுப்போன அவலம் அவனை அழுத்தியது. பங்குதாரர்கள் எப்படியெல்லாம் தனக்கு துரோகம் செய்தார்கள், நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் என்று எண்ணி எண்ணி வேதனையில் மூழ்கினான். தொடர்ந்து எப்படி வியாபாரம் செய்ய போகிறோம், குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறோம் போன்ற எதிர்கால கவலைகள் வேறு ஒரு புறம் எழுந்து அடங்கின. இந்த சிந்தனையிலேயே அவன் வலக்கை அவனை அறியாமல் ஆற்று மணலை துளாவி கைக்கு தட்டுப்பட்ட சிறு சிறு கற்களை எடுத்து ஆற்றில் வீசிய வண்ணம் இருந்தது. இப்படியாக அவன் அன்றிரவு முழுவதும் அங்கேயே அமர்ந்திருந்தான். பொழுது விடிய ஆரம்பித்தது. வெளிச்சம் பரவியது. ஆற்றிலேயே வீசுவதற்கு அவனை சுற்றி இருந்த கற்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டன. அவன் தன் கையில் இருந்த கடைசி கல்லை பார்த்தான். பிரமித்து விட்டான். காரணம், அது சாதாரண கூழாங்கல் இல்லை, விலை உயர்ந்த வைரக்கல். யாரோ கொள்ளையர்கள் தாங்கள் கொள்ளையடித்து வந்த வைரக்கற்களை ஆற்றங்கரையிலேயே தவறவிட்டு விட்டு ஓடியிருக்கிறார்கள். அவற்றைத்தான் அவன் இருட்டில் என்னதென்று அறியாமல் எடுத்து வீசியிருக்கிறான்.
ஒரு வகையில் பார்த்தால் நம்மில் பலர் அந்த வியாபாரி மாதிரிதான். கடந்த காலம் மற்றும் எதிர்கால நினைவுகளில் மிதந்து கொண்டு நிகழ்காலம் என்கிற வைரக்கற்களை வீசி கொண்டிருக்கிறோம். என்ன மக்களே, கதை பிடிச்சிருந்ததா? ரொம்ப ஸ்லோவாக இருக்கா? எப்படி இருக்குது கேட்குறதுக்கு என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஓகேவா? அடுத்த கதையை பார்ப்போம். கதையின் தலைப்பு முயற்சி வேண்டும். படிக்கிறேன், கேளுங்க. ஒரு நாள் தன் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளை பறித்து மூட்டை கட்டி மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு அவற்றை விற்க நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தான் ஒருவன். அப்போது சாலையின் ஒரு புறத்தில் வண்டியின் ஒரு சக்கரம் பள்ளத்தில் விழ வண்டி சாய்ந்து விட்டது. கடவுளே, இது என்ன சோதனை என்று உதவி செய் என்று அவன் மனமுருக வேண்டினான். கடவுள் உதவிக்கு வரவில்லை. இரண்டாம் மூன்றாம் முறை என பல முறை அழைத்தும் கடவுள் உதவிக்கு வரவில்லை. ஒரு வழியாக வேறு யாரும் உதவிக்கு வரவில்லை. ஒரு வழியாக கடைசியில் பள்ளத்தில் விழுந்திருந்த சக்கரத்தை தானே தூக்கி சாலையில் நகர்த்தி வைக்க முயற்சி செய்தான். என்ன ஆச்சரியம்! தனியாக தன்னால் தூக்க முடியாதது என்று எண்ணிக்கொண்டிருந்த அவன் சட்டென்று எழும்பி சக்கரம் மேலே வந்துவிட்டது. அப்பொழுதுதான் தெரிந்தது பின்னாடி ஒரு வழிப்போக்கன் தனக்கு உதவி செய்ததை. நான் பலமுறை கடவுளை அழைத்திருந்தும் அவர் வரவில்லை. நீங்கள் இந்த உதவி செய்ததற்கு மிக்க நன்றி ஐயா என்று அவனிடம் சொன்னான். அப்பொழுது அந்த வழிப்போக்கன் சொன்னான், எந்த ஒரு விஷயத்தையும் நீ முயற்சி செய்தால்தான் உனக்கு கடவுள் உதவி செய்வார். இல்லை என்றால் உனக்கு கடவுள் எப்படி உதவி செய்வார் என்று கூறியபடி அந்த வழிப்போக்கன் தன் வழியே சென்றான். இந்த கதை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஓகே, அடுத்த கதையை பார்ப்போம் வாங்க. எண்ணம் போல் வாழ்வு கதையின் தலைப்பு. கதையை கேளுங்க. ஒரு ஊரில் குமாரசாமி என்ற பெயருடைய மனிதர் ஒருவர் இருந்தார். அவரை எல்லோரும் முட்டாள் என்றும் பிழைக்க தெரியாதவர் என்றும் கேலி செய்து வந்தனர். இதை கேட்டு கேட்டு அந்த மனிதருக்கு வெக்கமாகி போய்விட்டது. அந்த ஊரின் எல்லையில் ஒரு முனிவர் இருந்தார். அவரிடம் சென்று அந்த மனிதர் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கேட்டார். கடவுளை நினைத்து தவம் செய், உனக்கு வேண்டிய வரத்தை கடவுள் கொடுப்பார் என்று அந்த முனிவர் கூறினார். குமாரசாமி கடுமையாக தவம் இருந்தார். பல நாட்கள் சென்ற பிறகு கடவுள் அவர் எதிரில் தோன்றினார். பக்தனே, உனக்கு என்ன வரம் வேண்டும்? கடவுள் கேட்டார். தவம் செய்தால் கடவுள் வந்து வரம் கொடுப்பார் என்று அந்த முனிவர் சொன்னார். மன்னாரசாமி, என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் கடவுள். அதான் கேட்டேனே வரம், அதை கொடு என்றார் மன்னாரசாமி. இப்போது கடவுளுக்கே குழப்பம் வந்துவிட்டது. கடவுள் பிரயத்தனம் செய்துவிட்டால் யாருக்காவது வரம் கொடுத்தே ஆக வேண்டும்.
அதுவும் தவம் செய்தவருக்கு தவறாமல் வரம் கொடுத்தே ஆக வேண்டும். என்ன செய்யலாம்? கடவுள் யோசித்தார். பக்தா, இப்போது நீ என்ன நினைக்கிறாயோ அதையே வரமாக கொடுக்கிறேன், பெற்றுக்கொள். ஐயோயோ, நான் ஒன்றும் நினைக்கவே இல்லையே, அதான் என்று சொல்லிவிட்டு கடவுள் மறைந்து விட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? பலனை நோக்கிய உழைப்புத்தான் உயர்வை தரும். எண்ணம் போல் வாழ்வும் கூட. மனதில் நல்லதை நினைப்போம், நல்வழி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக நம்ம வந்து சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிட்டோம். இந்த கதையோடைய விளக்கத்தை என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஓகே, இந்த இது வரைக்கும் பொறுமையாக நம்ம கதையை கேட்டதுக்கு மிக்க நன்றி. டாட்டா, பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.